ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த இரவு பொழுதில் எதற்காக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, ரொம்ப காத்திருந்து எதுக்குமே பலனும் கிடைக்காம நிம்மதியாகவும் உன் வாழ்க்கை மாறாம நீ தினமும் தடுமாறுறதையும் தவிக்கிறதையும் பார்த்து பொறுக்க முடியாம தான் உனக்கான உதவியை செய்வதற்காக இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். நாளைக்கு நான் சொல்லக்கூடிய பெயர் கொண்ட இந்த பெண் தான் உன்னை தேடி வரப்போறாங்க. அதாவது வா வீண ஆரம்பிக்கிற எழுத்து கொண்ட அந்த பெண் வராகி என்பதை போல வராகி, வரலட்சுமி, விஜயா அப்படி வா வீணு ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து இருக்கக்கூடிய பெண் என்பவள் உன்னை நோக்கி உன்னை தேடி வந்து உன்கிட்ட பேசுவாங்க. அவரே உனக்கு சொந்தமாகவும் பந்தமாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். நீ ஒண்ணுமே செய்ய வேணாம். பொறுமையா யதார்த்தமா எப்போதும் போல உன் வாழ்க்கையை தொடர தயாராகு. இந்த பூமியில நீ என்னென்னலாம் ஆசைப்பட்டியோ, எந்த வகையில உதவி கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தியோ, அந்த எல்லா வகையான உதவிகளையும் அந்த பெண் மூலமாக இந்த வராகியம்மா நான் செஞ்சு கொடுக்கிறேன். துரோகத்தால் வீழ்ந்த மனிதர்கள் கூட இருக்காங்க. ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சுட்டு நல்லா வாழ்ந்த மனிதன்னு சரித்திரத்திலேயே யாரும் கிடையாது. யாரெல்லாம் உனக்கு எதிராக துரோகம் செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை வீழ்த்தி அழிக்க நினைச்சாங்களோ, அவங்க கண்ணு முன்னாலதான் இந்த வராகியம்மா உன்னை வாழ வைக்க போறேன். ஒரு நல்ல விஷயத்துக்காக முயற்சி செய்யறதுங்கிறது நன்மையை தான் கொடுக்கும். அதுவும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ யோசிச்சு யோசிச்சு செய்யும் போது அது இன்னுமே கூட நல்ல முன்னேற்றத்தை தரும் அல்லவா? எதையுமே யோசிக்காம அவசரப்பட்டு செஞ்சினாதான் உன் முயற்சியெல்லாம் வீணாக போகும். எப்பவுமே திட்டம் போட்டு சரியான செயல்களை சரியான நேரத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டினா அது உன் வாழ்க்கையவே வெற்றிகரமாக மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி படைச்சது. இதை மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டு நாளையிலிருந்து உன் வேலைகளை எல்லாம் சரியாக சிறப்பாக செய். எப்படியாவது அந்த பெண்ணின் ரூபத்துல எந்த நேரத்துல வேண்டுமானாலும் நான் உன்னை நோக்கி வருவேன். இந்த உலகம் எப்போதுமே ஒருத்தரை பழி சொல்ல தயங்காது. ஆனா அதுவே நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழியை தேடி கண்டுபிடிச்சிட்டினா அந்த வழியையும் எப்படி அடைக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே தயாராக இருக்கும். உனக்கு நல்ல வழி சொல்லாத இந்த உலகம்தான் உன் மேல பழிபாவம் போடுறதுக்கு பயப்படாம உன்னை நாடி வரும். நீதான் யார் எப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்லமே. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்ச நீ இப்போது பட்டதே போதும். யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என்ன நிம்மதியா வாழ வைமா தாயேன்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கை உன்னை பாடாய் படுத்தி விட்டதல்லவா?
நல்லவனாக உண்மையாக இருக்கக்கூடிய நீ யாருக்கும் பயப்படாத. உன் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து உன் மனம் சொல்லுகிறபடி எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய ஆரம்பி. அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து நீ நொந்து போயிருக்கிறது எனக்கு தெரியுமென் செல்லமே. நடக்கக்கூடிய விஷயங்களால நீ சிரிக்கவே மறந்து போயிட்ட. அந்த அளவுக்கு சிந்தனை சிதறல்களும் கவன குறைபாடும் தோல்விகளும் கஷ்டமும் வந்து உன்னை ஆளுக்கு ஒரு திசையில வம்படியா இழுக்கிறத பார்த்ததால தான் இதுக்கு மேலும் பொறுமையா இருக்க முடியாதுன்னு இந்த பெண்ணின் ரூபத்தில் உன்னை தேடி வந்தேன். நீ கஷ்டப்பட்டா உன்னை கைத்தட்டி சிரிப்பாங்களே தவிர யாரும் கை கொடுத்து உதவ மாட்டாங்க. முக்கியமா அதுவும் நீ யாருக்கு உதவி செஞ்சியோ, யாருக்காக பாவப்பட்டியோ அவங்களே உன்னை ஏமாத்தியோ கீழே தள்ளி விட்டோ கைத்தட்டி சிரிக்கக்கூடிய கலியுக காலமாக தான் இருக்கு. நீ எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டும் தயங்கிக்கிட்டுமே இருந்தீனா தோல்வி உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். பயமும் தயக்கமும் எனக்கு தேவையில்லைன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வாழ தயாராக வந்தீனா வெற்றி உன் காலடியில் வீழ்ந்து கிடக்கும் என் செல்லமே. எப்போது உன் மனசுல நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் வந்தாலும் உடனே அந்த செயலை செஞ்சிடு. ஏன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் நினச்சினா நீ யோசிச்சதை இன்னொருத்தர் செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா காலம் உனக்காக காத்திருக்காதல்லவா? தெளிவான எண்ணங்கள் தான் நல்ல செயலை உருவாக்கும். நீ எப்போது எந்த விஷயத்தை சரியாக யோசிச்சாலும் இது நல்லா இருக்கும் நம்ம வாழ்க்கைக்கு பயன்படும்னு சிந்திச்சாலும் உடனே அதை செயலாக மாற்றிவிடு. யார்கிட்டையும் பேசாத அளவுக்கு, யாரையும் தேடி போகாத அளவுக்கு வாழ்க்கை உனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருச்சு தானே. எல்லார்கிட்டையும் பேசி பேசி வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. வாழ்க்கையும் உனக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருச்சு. இப்போது வாழ்க்கையே ஒரு அதிசயமாக உனக்கு இருக்கிறதா? கவலைப்படாத. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ நேர்மையாக இருக்கக்கூடிய நல்ல பண்பை மறந்துடக்கூடாது. கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்ட நீ சீக்கிரமே நல்வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச பொக்கிஷம். நீ கடைசி வரை நம்பிக்கையோட போராடும் போது கடைசி நிமிஷத்துல கூட உனக்கான வெற்றி மாலையை உன் கழுத்தில் நான் சூட்டுவேன். எப்போதும் வாழ்க்கையில நம்பிக்கையை மட்டும் நீ இழந்திராதே. உன் நம்பிக்கையின் மூலமாக தான் உன் வாழ்க்கையவே நான் வெற்றியாக மாற்றுவதற்கு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அமைதியாக சென்று விடு என் செல்லமே. யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி கேலி பண்ணி சிரிச்சாங்களோ அவங்க மத்தியில உன்னை தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட வைப்பதுதான் என்னுடைய லட்சியம். இந்த வராகியம்மா எல்லாரும் உன்னை பார்த்து பயந்து ஓடக்கூடிய அளவுக்கும் உன் வெற்றியை பார்த்து எல்லாரும் பிரமிச்சு வியந்து நிற்கிற அளவுக்கும் உனக்கு மாபெரும் அற்புதங்களை செய்ய போறேன். நீ எல்லாரையுமே மனிதர்கள் வேணும், சொந்த பந்தம் வேணும்னு ஆசா பாசம்னு நினைச்ச. ஆனா சொந்தங்கள் எல்லாரும் என்ன நினைச்சாங்க?
சொந்தமாவது பந்தமாவது பாசமாவது காசு பணம் தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு உன்னை தூக்கி தூர எறிய தயாராக இருந்தார்கள் தானே. பணம், குணம், பாசம், நேசம், சொந்தம், பந்தம், மதிப்பு இது எல்லாமே வாழ்க்கைக்கு அவசியன்றதையே மறக்கிற அளவுக்கு இந்த உலகத்துல பணம் ஒரு பெரிய ஆட்டம் ஆடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இது ரொம்ப நாட்கள் நீடிக்காதுங்கிறது தான் உண்மை. காசு பணத்தையே வச்சுக்கிட்டு மனுஷன் இந்த உலகத்தை வாழ்ந்துட முடியாது. நாலு மனிதர்கள் வேணும், நல்லதோ கெட்டதோ. ஒரு அவசர ஆத்திரத்துக்கு நாலு மனிதர்கள் தானே வந்து துணையாக நிற்க முடியும். அதனால யார் எப்படி மாறினாலும் நீ எப்போதும் மாறாதே என் செல்லமே. இந்த உலகத்துல சுயநலவாதிகளும் அதிகமாயிட்டாங்க, அடுத்தவனை ஏமாத்தி துரோகம் செய்யற துரோகிகளும் அதிகமாயிட்டாங்க. ஆனா நல்லவர்கள் மிக குறைவாகவே இருக்காங்க. நீதான் யாரு சுயநலவாதி யாரு துரோகின்னு பார்த்து பழகணும் என் தங்கமே. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உனக்காகவே உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யாதவனே நல்லா நிம்மதியா சந்தோஷ வாழ்க்கையை வாழும்போது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அடுத்தவங்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய உன்னை நான் நிச்சயம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை கடந்து வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனா நீ அதை பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தீன்னா உன்னால கடந்து போக முடியாது. வாழ்க்கையில் கஷ்டத்தை கடந்து வருவதற்கு தயாரான துணிவுள்ள ஆளாக நீ இருந்தீனா எல்லாத்தையுமே தாண்டி உன்னால முன்னேற்றம் அடைய முடியும். சில நேரம் சில பேர் வார்த்தைகளால உன்னை காயப்படுத்த தான் செய்றாங்க. ஆனா நீ எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போய்விடாமல் அவங்க பேசின வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்து. யார் உன்னை ஏமாற்றினாலும் சரி, இந்த வராகியம்மா உனக்காக நல்வழியை காட்டுவேன்னு நம்பு. ஏதாவது ஒரு வகையில யார் மூலமாகவாவது நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொன்னபடிதான் இப்போது இந்த பெண்ணின் ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செஞ்சு உன் வாழ்க்கையவே அதிசயமாகவும் அற்புதமாகவும் நான் மாத்த போறேன் என் செல்லமே. இந்த உலகத்துல யாராவது ஏதாவது கேட்டவுடனே நீ கொடுத்துடணும். மா இல்லை என்ற இல்லை முடியாது கிடைக்காதுன்னு சொன்னீன்னா உன்னை கெட்டவன்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நீ யாருக்காவது ஏதாவது கொடுத்தீனாலும் அதை உடனே மறந்து போயிடணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் அவசரத்துக்கு கஷ்டப்படுறாங்களேன்னு கேட்குறாங்களேன்னு ஏதாவது காசோ பணமோ உதவியோ செஞ்சுட்டு இன்னொரு நாள் உனக்கு தேவைப்படும் போது நீ அதை போய் கேட்டா கூட பாரு கொடுத்ததை எப்படி கணக்கா கேட்குறாங்கன்னு உன்னை கெட்டவனாக பேசக்கூடிய உலகமாக தான் இது இருக்கு. எல்லாருமே ஆளுக்கு ஒரு நீதியை வச்சுக்கிட்டு வாழக்கூடிய இந்த பூமியில நீ எப்போதுமே நீதி நேர்மை நியாயம்னு நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே.
உன்னை மதிப்போட மரியாதையோட நடத்துறவங்க கிட்ட நீயும் பணிவோட நடந்துக்கோ. உன்னை ஏளனமா நினைச்சு சத்தம் போட்டு அடக்கி நினைக்கிறவங்க கிட்ட நீயும் சற்று திமிராகவே இருப்பதில் தப்பில்லை. எந்த முயற்சியுமே விதைச்ச உடனே வெற்றி கிடைச்சிராது. தொடர்ந்து முயற்சியில பயணம் செய்து கொண்டே இருக்கும்போது தானே வெற்றிகள் உன்னை தேடி வரும். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையா இருக்கணும்னா அதுக்காக கவலைப்படக்கூடாது. நீ எவ்வளவு பொறுமையா இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வர முடியும்னு நம்பு. நீ அதிர்ஷ்டம் உள்ளவனாக உன்னை நினைச்சிக்கும் போதுதான் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். இல்லை எனக்கு எதுவுமே சரியா நடக்காது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு நீ நினைக்கும் பட்சத்தில் எதுவுமே சரியாக நடக்காதுங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கையில நல்லது நடக்கிறதும் நடக்காம இருப்பதும் கூட உன் எண்ணத்தை பொறுத்ததுதான். நீதான் எப்போதுமே உன்னை உயர்வாக நினைக்கணும். நீ உன் வாழ்க்கையில என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கோ, மகிழ்ச்சியாக இரு. ஆனா அதை யாருக்கிட்டையும் சொல்லாதே என் செல்லமே. ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்கள் ரொம்ப கொடூரமானவங்களா, ரொம்ப பொறாமை எண்ணம் கொண்டவர்களா, போட்டி மனப்பான்மையோட இருக்கவங்களா இருக்காங்க. யார் சந்தோஷமா இருந்தாலும் மனிதர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, பொறுக்கவும் முடியவில்லை. அதனாலதான் நீ சந்தோஷமா இருந்தா கூட அதை யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்றேன். உன்னுடைய திறமையை செலவழிக்க தயங்காதே. எந்த அளவுக்கு உன்னுடைய திறமை ஒரு இடத்துல வெளிப்படுதோ அந்த அளவுக்கு எல்லாருடைய பாராட்டும் மரியாதையும் உனக்கு கிடைக்கும். என்னுடைய அன்புள்ள திறமைசாலியான புத்திசாலி பிள்ளையான நீ புத்திசாலித்தனமா யோசிச்சு உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் போது இந்த உலகத்தில் நீ ஜெயிப்பதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்லமே. இந்த உலகத்துல எல்லாருமே தவறு செய்றாங்க. ஆனா தவறு செய்ய பயப்படாதவர்கள் தவறு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் பயப்படுறாங்க. நீ எப்போதுமே தவறே செய்யாத நல்ல பிள்ளையாக உண்மையான ஆளாக இரு.